Hello everyone, welcome to Yuvas Samayal. இன்னைக்கு நம்ம வீடியோவில் Beans Parrupu usili எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் அரை கப் துவரம் பருப்பு, அரை கப் கடலை பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடுங்க. ஊற வச்ச பருப்பு எல்லாமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே பொடி பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 5 வரமிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கல்லுப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சக்கப்புறம் மேலே ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு அரைச்சி எடுத்த பருப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இட்லி பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு நல்லா உதிர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு கடாயில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சக்கப்புறம் இட்லி பாத்திரத்தை வச்சு நம்ம பருப்பெல்லாம் வேக வச்ச அதே மெத்தடில் பொடி பொடியாக நறுக்கின பீன்ஸையும் சேர்த்து மூடி போட்டு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, அது கூடவே பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு உதிர்த்த பருப்பு எல்லாத்தையும் இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு பருப்பு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்த பீன்ஸையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு 7 நிமிஷம் பீன்ஸையும் பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்தா Beans Parrupu usili ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய் பாய், thanks for வாட்சிங்.